This video sponsor by S B O Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் கண்டென்ட் ஷேர் மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சர்க்கரை பொங்கல் தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி இந்த சர்க்கரை பொங்கலை குக்கர் யூஸ் பண்ணி பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் குக்கரில் நம்ம சர்க்கரை பொங்கல் செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிகினர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் குக்கர் யூஸ் பண்ணி எப்படி சர்க்கரை பொங்கல் பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் முதல்ல ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் அரைக்கப்பளவுக்கு பாசிப்பருப்பு சேர்க்குறேன். இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும், அந்தளவுக்கு ஃப்ரை பண்ணால் போதும். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அது கூடவே ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்க்குறேன். இப்போ இது கூட தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டு தடவை கழுவி எடுத்துக்கோங்க. கழுவிட்டு ஒரு கால் மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சதுக்கப்புறமா அதை குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒன்றரை கப் அளவுக்கு பாசி பருப்பும் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு நாலரை கப் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றுறேன். ஒரு பங்கு அரிசி பருப்புக்கு நீங்கள் மூணு பங்கு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் மூணுலேருந்து நாலு விசில் வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நாலு விசில் வந்துருச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ப்ரெஷர் போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா குலைவாக வரணும், அந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சு அதில் அரைக்கப் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். அது கூட வெல்லத்தை போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு பாகு பதெல்லாம் எதுவும் தேவையில்லை, வெல்லம் ஜஸ்ட்டு கரைஞ்சாலே போதும். வடிகட்டி நம்ம பொங்கல் கூட சேர்த்துக்கலாம். வெள்ளத்தில் இருக்க தூசி எல்லாம் போகணுங்கிறதுக்காக தான் நம்ம இது மாதிரி வடிகட்டி சேர்க்குறோம். இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ ஒரு ஃபில்டரில் இது மாதிரி வடிகட்டி இதை எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்க வெல்லத்தை பொங்கல் கூட சேர்த்தாச்சு. இது கூட அரைக்கப்பளவுக்கு நான் பால் சேர்க்குறேன். இப்போ இது கூட இடித்த ஏலக்காய் மூணு ஆட் பண்ணுறேன். நீங்கள் ஏலக்காய் தூள் சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். அது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகணும், அந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா அடுப்பில் வச்சு நம்ம சிம்மில் வச்சு ரெண்டு நிமிஷம் போல் குக் பண்ணிக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் குக் பண்ணாலே போதும். ரொம்ப நேரம் குக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அடியில் பிடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. நெய் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக தேங்காய் துருவல் ஆட் பண்ணுறேன். அது உங்களுக்கு ஆப்ஷனல் தான், வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், தேவையில்லை அப்படின்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அடுப்பில் நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றுறேன். நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா முந்திரி பருப்பை ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி லைட்டாக ஃப்ரை ஆனதுக்கப்புறமா திராட்சையை ஆட் பண்ணிக்கலாம். திராட்சை இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆகி பலூன் மாதிரி வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த பொங்கல் கூட நம்ம ஆட் பண்ணிடலாம். முந்திரி திராட்சையை ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா ஒரு தடவை மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நமக்கு ரொம்பவே ஈஸியான சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் பொங்கல் செய்கிறது ரொம்பவே ஈஸி. இந்த ரெசிபி இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.